ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பச்சை மாங்காய் இருக்குல்ல, பச்சை மாங்காயில் தான் chammanthi, அதாவது thuvaiyal வந்து அரைக்க போகிறோம். ஸோ அதுக்கு நான் ஒரு பச்சை மாங்காய் எடுத்துருக்கேன். நல்லா புளிப்பான மாங்காய் எடுத்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நானும் அந்த மாதிரி புளிப்பு மாங்காய் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நல்லா மாங்காயை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் இருக்க தோல் எல்லாமே நம்ம வந்து பீலர் வச்சோ இல்லைனா கத்தி வச்சோ நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா அந்த மாங்காய் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பெருசாக கட் பண்ணிவிட்டு அடுத்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து அரைக்கும் போது குட்டி குட்டி பீசஸாக இருந்தால் தான் சூப்பராக அரைக்கும். ஸோ அதுக்கப்புறமா இதுக்கு ச chammanthi அரைக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னா, நமக்கு வந்து மாங்காய்க்கு ஈக்குவலாக தேங்காய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு அஞ்சோ ஆறோ சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அப்புறமா ஒரு குட்டி பீஸ் வந்து இஞ்சி எடுத்துக்கோங்க. அப்புறமா ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய், அதாவது வற்றல் எடுத்துக்கோங்க. நம்ம வந்து அந்த வற்றல் என்ன பண்ணணும்னா சுட்டு எடுத்துக்கணும். chammanthi அரைக்கும் போது எப்போவுமே நம்ம வந்து சுட்ட வற்றல் எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன், அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் கேஸ் ஸ்டவ்வில் வச்சு சுடாமல் ஒரு மெழுகு வர்த்தி கேண்டில் வச்சு தான் இந்த வற்றலை வந்து சுட்டு எடுத்துக்க போகிறேன். ஸோ இந்த வற்றலை வந்து இந்த மாதிரி வைக்கும்போது அது வந்து அந்த நெருப்பு படும்போது பலூன் மாதிரி ஊதும். அதுக்கப்புறமா நம்ம அந்த ஹீட்டு முடிஞ்சதுமா அது வாட்டி ஆட்டோமேட்டிக்காக சப்பிடும். ஏன்னா வற்றல் வந்து கொவுந்துருக்கும். ஸோ நம்ம வந்து அதனால் அதை சூடுபடுத்தும் போது கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம வற்றலும் சுட்டு ரெடி பண்ணியாச்சு. இனி வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நம்ம வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்க வேண்டியதான். இதெல்லாமே மிக்சி ஜாரில் ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் வந்து உப்பு ஆட் பண்ணணும். உப்பு வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. புளி வந்து ஆட் பண்ண வேண்டாம், ஏன்னா மாங்காயும் நல்லா புளிப்பு. ஸோ புளி வந்து ஆட் பண்ண வேண்டாம். ஸோ இனி வந்து இதில் வேணால் நீங்கள் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம். இந்த மாதிரி நல்லா மிக்சி ஜார்லாம் நல்லா அரைச்சி குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அம்மியில் அரைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் மாங்காய் வந்து அம்மியில் அரைக்கும் போது கொஞ்சம் அரைக்கிறதுக்கு கஷ்டப்படும். ஸோ அதனால் நான் மிக்சியில் வந்து அரைச்சிருக்கிறேன். இவ்வளோ தான் நம்ம டேஸ்ட்டான மாங்காய் thuvaiyal, மாங்காய் chammanthi வந்து ரெடி ஆகியாச்சு. இனி வந்து இது வந்து கஞ்சி கூட சாப்பிடலாம். நீங்கள் வெறும் சோறுக்கு கூட இதை வச்சு சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நமக்கு மாங்காய் சீசன். ஸோ இந்த சீசனில் இந்த ரெசிபியெல்லாம் செய்து சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். Thank you friends. என்னோட இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள்